Welcome to Mayura Creations. Friends, இன்றைக்கி நாம் அட்டகாசமான ஒரு ஃபெர்டிலைசர் காம்போ பார்க்கலாம். இந்த ஃபெர்டிலைசர் காம்போவில் நம்ம இந்த வெயில் காலத்துக்கு தேவையான ஃபெர்டிலைசர்ஸ். ஏன்னா வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால மாடி தோட்டத்தில் இருக்க செடிகளும் காயுது, தரை தோட்டத்தில் இருக்கிற செடிகளும் காயுது. இப்போ இந்த ஒரு காம்போவை நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு ரொம்பவே உபயோகமாக இருக்கும். இதில் கொடுக்கப்பட்டிருக்க உரங்கள் வாரம் ஒரு உரம் வீதம் பிரித்து நம்ம செடிகளுக்கு போடும்போது நல்ல ரிசல்ட் இருக்கும். செடிகள் காயாமல் நம்ம காப்பாற்றிக்கலாம். இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பயோ ஃபர்டிலைசர் இது வந்து 250 கிராம் இருக்குது. ஒரு செடிக்கு ஒரு ஸ்பூன் வீதம் நம்ம போட்டு விட்டுட்டு தண்ணி நல்லா மண்ணை கிளறி விட்டு தண்ணி ஊற்றுனோம்னா போதும், ரொம்ப நல்ல ரிசல்ட் இருக்கும். வேர்கள் வந்து நம்ம ரொம்ப செழிப்பாக நல்லா வளர்க்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இது வேப்பம் புண்ணாக்கு. இப்போ வந்து வேர்ப்புழு தாக்குதல் ரொம்ப அதிகமாக இருக்கும். மண் வந்து நமக்கு ரொம்ப சூடாக்குறதுனால பெரிய பெரிய மரங்கள்லாம் கூட இந்த பீரியட்ல காஞ்சு போயிடும். பழ மரங்கள்லாம் காஞ்சிரும், அந்த மாதிரியான சூழ்நிலை. இப்போ இந்த வேப்ப புண்ணாக்கு வந்து நம்ம தண்ணியில கலந்தும் போடலாம், இல்லை டைரக்டா மண்ணிலையும் பெரிய மரமா இருந்ததுன்னா மண்ணில் சுத்தியும் கொட்டி விட்டுட்டு நம்ம அப்படியே நல்லா தண்ணி பாய்ச்சலாம். இது போடும்போது நல்லா நிறைய தண்ணி விடணும் நம்ம. அது நமக்கு கஷ்டம் அப்படின்னா நம்ம தண்ணியில கரைச்சிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சுட்டு இருந்தா அந்த லிக்விடை மட்டும் ஊற்றலாம். செடிகளுக்கு ஸ்ப்ரேவும் பண்ணலாம், பூச்சி தாக்குதலும் நமக்கு ரொம்ப குறையும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இது வந்து எப்சம் சால்ட்டு. காய்க்கக்கூடிய தருணத்தில் இருக்க எல்லா செடிகளுக்குமே போடலாம். தண்ணியில் ஒரு ஸ்பூன் கலந்துட்டு நல்லா அப்படியே செடிங்க மேலே ஸ்ப்ரே பண்ணி விட்டோம் அப்படின்னா, இது வேர்க்கு தேவையில்லை, செடிங்க மேலே ஸ்ப்ரே பண்ணி விட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு காய்ப்பு திறன் இருக்கும். அதோட இதில் இன்னொன்று என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இது ஒரு ஸ்பூன் வந்து நம்ம தண்ணி குளிக்கிறோம் இல்லையா, அந்த பக்கெட்டில் வந்து இந்த ஒரு ஸ்பூன் இந்த சால்ட்டை போட்டுட்டு நம்ம அதை குளித்தோம் அப்படின்னா நிறைய நம்ம திருஷ்டி எடுக்கும். அந்த தன்மை இதுக்கு உண்டு. இது அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு அதில் ஒரு ஸ்பூன் போட்டு கால் வலி, குதிங்கால் வலி அந்த மாதிரி இருக்கவங்க அதில் அந்த ஸ்பூன் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு சுடு தண்ணியில் காலை அழுத்தி வச்சிருந்துட்டு எடுத்தோம்னா அந்த வலிகள் சரியாகும். அதுக்கப்புறமா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கடல் பாசி. இதுவும் அதே போலதான் ரொம்ப கூல் பண்ணும், வேரை வந்து கூல் பண்ணும். இது வந்து வெறும் கிரானுவல்ஸாக இருக்குது. அப்படியே ஒரு 20 பால் ஒரு செடிக்கு போட்டுட்டு நீங்கள் தண்ணி ஊற்றி விட்டிங்கன்னா போதும், ரொம்ப அருமையாக செடிகளை வந்து அந்த வெயிலிருந்து காக்கக்கூடிய தன்மை இதுக்கு உண்டு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இது வந்து டிஏபி. டிஏபி வந்து பொதுவாக எல்லா செடிகளுக்குமே நம்ம கொடுக்கலாம். இப்போ ரோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அப்படியே இலையெல்லாம் கருகி போய் விழுகிறக்க ஆரம்பிச்சிரும். அப்போ இந்த டிஏபி நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தோம் அப்படின்னா, கொடுத்துட்டு தண்ணி நிறைய ஊற்றி விட்டோம் அப்படின்னா, தண்ணி ஊற்றணும் எல்லா உரங்களுக்குமே ஊற்றி விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா தலையிறக்க ஆரம்பிச்சிடும். இது கொடுக்கறதுக்கு முன்னால் அந்த இலைகளை எல்லாம் கட் பண்ணி விட்டுடலாம். பழைய இலைகளை எல்லாம் கட் பண்ணிட்டு கொடுத்தோம்னா உடனடியாக ரியாக்ட் பண்ணும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இது வந்து புண்ணாக்கு கலவை. இது 5 புண்ணாக்குகள் சேர்ந்த கலவை. இதுவும் மண் கலவை போடும்போது உபயோகப்படுத்திக்கலாம். செடிகளுக்கு தண்ணியில் ஊற வச்சு அந்த லிக்விடு கொடுக்கலாம். இந்த மாதிரி நிறைய பயன்கள் இருக்கு. இது ஒன்றுன்னு வந்து என்ன மாதிரி பயன்கள் இருக்குங்கிறத நான் வந்து லிஸ்ட் கொடுத்துருவேன். இதுலயே லிஸ்ட் உள்ள வச்சிருவேன், எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை உபயோகப்படுத்தணும்னு. அதுபடி நீங்கள் உபயோகப்படுத்திட்டு வந்தீங்கன்னாவே போதும். இது வந்து பயோ லிக்விடு. செடிகளுக்கு வந்து நம்ம மேலே ஸ்ப்ரே பண்ணி விடுறது. 1 லிட்டருக்கு 2 ml mix பண்ணிட்டு செடிகளுக்கு மேலே ஸ்ப்ரே பண்ணி விட்டோம்னா போதும். இந்த வெயிலோட தாக்கத்துல இலைகள் கரியுது இல்லையா, அந்த பிரச்சனையை இது சரி பண்ணும். அதே போலவே ஹியூமிக் ஆசிடும் இதுவும் அதே மாதிரி செடிகள் மேலே தெளிச்சுட்டு வேர்லையும் ஊற்றி விடுங்க. வேர் நல்ல தலைய வைக்கும், மேலே இருக்க அந்த கருமைத்தன்மையும் எடுத்துரும். அந்த மாதிரி ஒரு லிக்விட் அது. இது வந்து பூச்சி விரட்டி. இது வந்து நமக்கு இப்போ வெள்ளை பூச்சி ரொம்ப அதிகமாக வரும். வெயில் அதிகமாக அதிகமாக நிறைய பூச்சிகள் வரும். இந்த பூச்சி விரட்டியை வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்கன்னா போதும், ரொம்ப அருமையான ரிசல்ட் இருக்கும். இது வந்து 1 லிட்டருக்கு எவ்வளோ யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயிலும் அந்த ஸ்லிப்பில் வச்சுருப்பேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இது வந்து ஆர்கானிக் மென்யூர். இதுவும் அதே போல தான் 10 நாள் ஒரு தடவை போட்டோம்னா போதும். ஒரு செடிக்கு ஒரு கைப்பிடி வீதம் நம்ம போட்டோம்னா ரொம்ப நல்ல ரிசல்ட் இருக்குது. பெரும்பாலும் நான் இதை அதிகமாக யூஸ் பண்ணுவேன் என்னுடைய செடிகளுக்கு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஏன்னா இதில் வந்து நான் ஆட்டு உரமும் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஆட்டு உரம் வந்து நமக்கு ஒரு 2-3 மாதம் கழிச்சு அது ரிலீஸ் பண்ணும் சத்துக்களை நிறையா. ஆட்டு உரம், மாட்டு உரம் அந்த மாதிரி எல்லாமே இதில் மிக்ஸ் பண்ணியிருக்கிறதுனால. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா மண்புழு உரம். மண்புழு உரமும் அதே மாதிரி வந்து நல்ல ரிசல்ட் இருக்கும் உங்களுக்கு. ஒரு கைப்பிடி போட்டிங்கன்னா போதும், ரொம்ப அருமையான ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா மண் கலவை. இப்போ ரோஸ் செடிங்க, இப்போ நீங்கள் விதை விதைக்கிறதுக்கு இதை உபயோகப்படுத்திக்கலாம். இப்போ வேற ஏதாவது நீங்கள் செடிகள் வச்சுருந்தீங்கனாலும் உபயோகப்படுத்திக்கலாம். இல்லை புதுசாக செடி போடுறதுனாலும் போட்டுக்கலாம். ரெண்டாவது இது வந்து நீங்கள் இப்போ ரோஸ் செடி வச்சுருக்கீங்க, அதில் வந்து உங்களுக்கு அந்த த்ரிப்ஸ் பிரச்சனை இப்போ நிறையா வரும். மொட்டு கருகி பூ வந்து அப்படியே நோய் விழுந்த மாதிரி பூக்கிறது, அந்த மாதிரி இருக்கும்போது இருக்கிறதுக்கு வந்து நீங்கள் அந்த மேலே ரோஸ் செடி பாட்டில் இருக்க மேலே மண்ணை வந்து 2 இன்ச்சுக்கு எடுத்துட்டு இந்த மண்ணை ஃபில் பண்ணிங்கன்னா போதும். ரொம்ப அருமையாக ரிசல்ட் கொடுக்கும், ரொம்ப நல்லா வரும். அது மாதிரி இது எல்லா இதுக்குமே நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். உங்களுக்கு எந்த செடி சரியாக பிக்கப் ஆகலைன்னு தோணுதோ அதுக்கு மேலே 2 இன்ச்சு மண் எடுத்துட்டு இதை யூஸ் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி போடுறவங்க இது இந்த மண்ணை யூஸ் பண்ணி கொத்தமல்லி போட்டு பாருங்க, சூப்பரான ரிசல்ட் இருக்கும். ஏன்னா ரெகுலராக நாங்கள் அதுதான் போடுறோம். விதை விதைக்கிறதும் இந்த மண்ணை யூஸ் பண்ணி நான் விதைச்சிட்டு இருக்கேன். ரொம்பவே நல்ல ரிசல்ட் இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். இந்த சம்மரை வந்து நம்ம கடக்கறதுக்கு இந்த உரங்கள் நம்ம பயன்படுத்தணும்னா போதும், ரொம்ப அருமையான ரிசல்ட் இருக்கும். இதனுடைய விலை விவரம் டாபிக்ல போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்லையும் என்னென்ன எவ்வளோ அளவு அப்படிங்கிறத கொடுத்துருக்கேன். இது வந்து நீங்கள் வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணலாம். நம்ம கொரியரில் அனுப்பிச்சிருவோம். உங்களுக்கு நான் எஸ்டி கொரியரில் அனுப்புகிறேன். எஸ்டி கொரியரில் ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி அனுப்புவேன். இதுவே மற்ற கொரியராக இருந்ததுன்னா வேறு எதுலையாவது அனுப்ப சொன்னீங்கன்னா அதுக்கான ஷிப்பிங் காஸ்ட் வரும். தமிழ்நாடு shipping free. இது தேவைப்படுறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.